அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Siva sathees. இன்னைக்கும் ஒரு புதிய தகவலோட உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ராவணன் பயன்படுத்தின பத்தொன்பது விமானங்கள் இலங்கையில இருபத்தைந்து இடங்கள்ல மறைஞ்சு கிடக்கலாம். அதை இலங்கையினுடைய விமான போக்குவரத்தினுடைய ஆராய்ச்சியாளர்களோடு சேர்ந்து இந்தியாவினுடைய ஆராய்ச்சியாளர்களும் இணைந்து அந்த பத்தொன்பது விமானங்களையும் கண்டுபிடிக்க போறாங்களாம். இப்படி சோசியல் மீடியாவை திறந்தாலே ராவணனோட அந்த பத்தொன்பது விமானங்களை பற்றிய அந்த ஒரு கதை வந்து பரவலா இப்போ வைரலாகி போய்கிட்டு இருக்கு இந்த ஒரு ரெண்டு மூணு நாட்களா. அதை பற்றி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி ஆராய்ந்து பார்க்கும்போது அப்படி ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லி இலங்கையினுடைய விமான போக்குவரத்தினுடைய ஆராய்ச்சியாளர்களினுடைய சபை போது ஒரு அறிக்கையை விட்டிருக்காங்க. என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? இந்த ராமாயணம் அப்படின்னு சொல்லி ஒரு இந்து மதத்தினுடைய புராண இதிகாச நூலான ராமாயணத்தில் வரக்கூடிய ஒரு கதாபாத்திரம் ராவணன். அது உண்மையாகவே வாழ்ந்த ஒரு தமிழ் மன்னன் அப்படின்னே சொல்லலாம். உண்மையாக வாழ்ந்தவர் அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு சிலர் வந்து அது புராண கதை, இது ஒரு கட்டுக்கதை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தமிழர்களாகிய நம்ம எல்லாருமே வந்து ராவணன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வாழ்ந்ததாக தான் நம்பிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது ராவணன் வந்து உண்மையிலேயே ஒரு புஸ்தக விமானம் அப்படிங்கிற ஒரு கருவியை வந்து பயன்படுத்தினார் அப்படின்னு சொல்லி ராமாயண கதையிலேயுமே இடம்பெற்றிருக்கு. இதை அடிப்படையாக வைத்துதான் தற்போது சமூக வலைதளங்கள்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ராவணன் வந்து பத்தொன்பது விமானங்கள் வைத்திருந்ததாகவும் அந்த பத்தொன்பது விமானங்களை இலங்கையினுடைய இருபத்தைந்து இடங்கள்ல மலையினுடைய பொந்துகள், குகைகள் போன்ற இடங்கள்ல மறைவாக வைத்திருப்பதாகவும், அது புத்தளம், வாரிய போல, அதே போல சிகிரியா, பதுளையினுடைய எல்லை போன்ற பிரதேசங்கள், அம்மாந்தோட்ட, மாத்தறை போன்ற இடங்கள்ல மறைத்து வைக்கப்பட்டிருப்பதாகவும், அதனை விமான இலங்கையினுடைய விமான போக்குவரத்து சபையில் காணப்படக்கூடிய ஆராய்ச்சியாளர்களோடு சேர்ந்து இந்தியாவினுடைய ஆராய்ச்சியாளர்களும் இணைந்து தேடி தரப்போறதாகவும் அது தொடர்பான ஆராய்ச்சிகள் இடம்பெற போவதாகவும் ஒரு தகவல் சமூக வலைதளங்கள்ல பரவலாக போய்கிட்டே இருந்தது. சரி, இது தொடர்பா நம்மளும் தேடி பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இப்படி ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு ஆராய்ச்சியை நாங்க செய்ய போறது கிடையாது, இப்படி ஒரு ஆராய்ச்சி நாங்க செய்யறதுக்கு யோசிக்க கூட இல்லை அப்படின்னு சொல்லி விமான விமான சபையில காணப்படக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள் அறிக்கை விட்டிருக்காங்க. எனவே இந்த சமூக வலைத்தளங்கள்ல வரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நம்ம நம்பிவிட முடியாது. இந்த புராண இதிகாசத்தினூடாக நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய எத்தனையோ பேர் அந்த போஸ்ட் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதனூடாக அந்த ஒரு விஷயத்தை உண்மை போல நம்ப வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுது. எனவே ஷேர் பண்றப்போ பார்த்து ஷேர் பண்ணுங்க. யார் இந்த நியூஸை போடுறாங்க, என்ன பர்பஸ்க்காக போடுறாங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சு நீங்க வந்து ஒரு விஷயத்த ஷேர் பண்ணுங்க. எனவே ராவணனோட பத்தொன்பது விமானங்கள் இருந்தாலுமே கூட தற்போது இலங்கையினுடைய ஆராய்ச்சியாளர்கள் அதை கண்டுபிடிக்கக்கூடிய மனநிலையில இல்லை. எதையுமே கண்டுபிடிக்கல, அது வேற கதை. ஆனா இனிமேலும் எதையும் கண்டுபிடிக்க போறது கிடையாது. அப்படியே கண்டுபிடித்தாலும் கூட என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, ராவணன் ஒரு சிங்கள மன்னன் அப்படின்னு சொல்லி விமானத்திலேயே எழுதியிருந்ததாக அவர்கள் ஒரு கட்டுக்கதையை உருவாக்க போறாங்க. அதுதான் நடக்குமே தவிர இப்படி ஒரு விஷயம் நடக்காது அப்படிங்கிறத இப்போதைய செய்தி. ராவணனுடைய பத்தொன்பது விமானங்களையும் இந்த விமான போக்குவரத்து ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிக்க போறதில்லை. அப்படி நடந்தால் அவர்கள் அறிக்கை விடுவாங்க அப்படிங்கிறது தான் இந்த செய்தி. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய தகவல்களை நீங்களும் எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.